நமஸ்காரம். Thirupavai Pasuram 24. அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய், இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். Pasuram 24. தமிழர்த்தம். மகாபலி இந்த உலகத்தை கைப்பற்றிய காலத்தில் அதை 3 அடிகளால் அளந்து உன்னுடையது என்று உணர்த்தியவனே, உன் திருவடிகளுக்கு வணக்கம். ராமாவதாரம் எடுத்தபோது சீதையை மீட்க தெற்கிலுள்ள இலங்கைக்கு சென்று ராவணனை வெற்றி கொண்டவனே, உன் வீரத்திற்கு நமஸ்காரம். சக்கர வடிவில் வந்த சடகன் என்ற அசுரனை ஒரே உதையில் வீழ்த்தியவனே, உன் புகழுக்கு வந்தனம். கன்று வடிவில் வந்த வத்சாசுரனை தடியாக கருதி அவனை விளாமர வடிவில் வந்த கபித்தாசுரன் மீது எறிந்து அழித்தவனே, உன் கால்களில் அணிந்த வீர கழலுக்கு மங்களம் உண்டாகட்டும். English meaning Pasuram 24. Once you measured the whole world, praise to thee and your feet. You went down south to Lanka and destroyed the demon there. Praise thy valor. You destroyed a demon who came in the form of a cart. Praise your fame. In the one stroke you vanquished two demons in the form of calf. Praise to thee. You picked up a hillock to protect your people from the rain. Praise your kindness. Praise to the sharp spear in your hand that kills your enemies. We come here to praise your valor and offer you our worship. Hear our pleas and bless us with your grace.
Thank you. Please subscribe our channel and support us.